இந்த வார ராசி பலன் 22.09.2025 முதல் 28.09.2025 வரை. மேஷம். சனி பகவான் உங்கள் ராசியின் 12வது வீட்டில் அமர்ந்திருப்பார். நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருந்தால் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். உங்கள் 11வது வீட்டில் ராகு கிரகம் இருப்பதால் புத்திசாலித்தனமான முதலீடு மட்டுமே பலனளிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் தொழில்முறை துறையில் நீங்கள் பல தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வெளிநாடு சென்று படிக்க தயாராக இருந்த இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். எந்த ஆவணமும் இல்லாததால் நீங்கள் ஏமாற்றமடைய வாய்ப்புள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் வரை தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். பரிகாரம்: ஓம் ஹனுமதே நமக என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். ரிஷபம். ராகு பகவான் உங்கள் சந்திர ராசியின் 10வது வீட்டில் பயிற்சிப்பார். உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். பச்சை புல்லில் வெறுங்காலுடன் நடந்து செல்லுங்கள். இது அனைத்து வகையான கண் பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். கேது தேவர் உங்கள் சந்திர ராசியின் 4வது வீட்டில் இருப்பார். நீங்கள் பல ஆதாரங்களிலிருந்து பணம் பெறுவீர்கள். ஆனால் இந்த நேரத்தில் நீண்ட காலத்தை மனதில் கொண்டு எந்த முதலீடையும் செய்வது உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல பலன்களை தரும். குடும்பத்தினரின் உதவியுடன் சிலர் வாடகை வீட்டிற்கு பதிலாக சொந்த வீடு வாங்குவதில் வெற்றி பெறுவார்கள். கல்வித்துறையில் உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தமின்றி புத்துணர்ச்சியுடன் உணர்வீர்கள். பரிகாரம்: ஓம் பைரவாய நம என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். மிதுனம். இறைச்சி, மது போன்றவற்றை உட்கொள்வது இந்த வாரம் உங்கள் உடல் நலத்திற்கு சாதகமற்றதாக இருக்கும். குரு உங்கள் ராசியின் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் தங்க நகைகள், வீடு, நிலம் அல்லது வீட்டின் கட்டுமான பணிகளில் முதலீடு செய்யலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் சுறுசுறுப்பான, துடிப்பான மற்றும் அன்பான நடத்தை உங்களை சுற்றியுள்ளவர்களை, குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சியடைய செய்யும். உங்கள் சமூக மரியாதை அதிகரிக்கும். ஏனெனில் இந்த வாரம் நீங்கள் பல பரோபகார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை காணலாம். மாணவர்கள் கல்வித்துறையில் பல நேர்மறையான மாற்றங்களை காண்பார்கள். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்களுக்கு இந்த நேரம் அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம்: தினமும் நாராயணியம் பாராயணம் செய்யுங்கள்.
கடகம். இரத்த அழுத்தம், நீரிழிவு அல்லது உடல் பருமன் உள்ள நோயாளிகள் இந்த வாரம் தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும். நிதி அம்சங்களில் இந்த வாரம் குரு பகவான் உங்கள் சந்திர ராசியின் 12வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் மிகவும் சிந்தனையுடன் நகர வேண்டியிருக்கும். உங்கள் 9வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்கள் நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்கள் உங்கள் வார்த்தைகள் அல்லது பரிந்துரைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படும் போது இந்த வாரம் நீங்கள் அதிக ஆணவத்துடன் நடந்து கொள்ளலாம். இதன் காரணமாக பணியிடத்தில் மற்றவர்களிடமிருந்து அதிக எதிர்பார்ப்புகளை வைத்திருப்பீர்கள். உங்கள் கல்வி ஜாதகத்தை நாம் அறிந்தால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினரும் உங்களை ஊக்குவிப்பதாக காணப்படும். இத்துடன் உங்கள் ஆசிரியர் அல்லது குரு ஒருவரிடமிருந்து ஒரு நல்ல புத்தகம் அல்லது அறிவுக்கான திறவுகோலை பரிசாக பெறுவீர்கள். பரிகாரம்: ஓம் சந்திராய நமக என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். சிம்மம். குரு உங்கள் ராசியின் 11வது வீட்டில் பெயர்ச்சிப்பார். உங்கள் உடல்நலம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஒவ்வொரு பணியையும் திறமையாக முடிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். சனி உங்கள் ராசியின் 8வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் வணிகர்கள் பணம் தொடர்பான ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தை பெறுவீர்கள். ஏற்கனவே ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு இந்த வாரம் பெரிய பதவி உயர்வு அல்லது நன்மை கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. தனிமை உணர்வு மிகவும் வேதனையானது மற்றும் இந்த உணர்வு பல மாணவர்களை பிடிக்க முயற்சி செய்யலாம். குறிப்பாக வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அது உங்களை கட்டுப்படுத்த விடாதீர்கள். வெளியே சென்று சில நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். பரிகாரம்: ஓம் பாஸ்கராய நம என்று தினமும் 19 முறை உச்சரிக்கவும். கன்னி. இந்த வாரம் உங்களுக்கு அமைதியை தரும் அனைத்து செயல்களிலும் நீங்கள் ஈடுபட வேண்டியிருக்கும். உங்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் இருப்பது நல்லது. வணிகர்கள் உங்கள் சந்திர ராசியின் 10வது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் நல்ல பலன்களை பெறுவார்கள். குறிப்பாக வணிகம் செய்பவர்களுக்கு ஒரு பெரிய ஒப்பந்தத்தின் வெற்றியின் காரணமாக நல்ல பணம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண்ணின் மோசமான உடல் நலம் குடும்ப சூழலில் அமைதியின்மைக்கு முக்கிய காரணமாக மாறக்கூடும். இதன் விளைவாக உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும். இருப்பினும் இது இருந்த போதிலும் உங்கள் படிப்பு தொடர்பாக உங்கள் மீது கூடுதல் அழுத்தத்தை உணர்வீர்கள். பரிகாரம்: ஓம் மகாவிஷ்ணுவே நமக என்று தினமும் 14 முறை சொல்லுங்கள்.
துலாம். குரு உங்கள் ராசியின் 9வது வீட்டில் பயிற்சிப்பார். இந்த வாரம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். எதிர்காலத்தில் விலை அதிகரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு இந்த வாரம் நல்லது. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தங்க நகைகள், வீடு, நிலம் அல்லது வீட்டின் கட்டுமான பணிகளில் முதலீடு செய்யலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளை தரும். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் நடத்தை மோசமாக இருக்கும் வாய்ப்புள்ளது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதற்காக உங்கள் படைப்பு திறனை அதிகரிக்க வேண்டும். உங்கள் ஜாதகப்படி எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக கருதாமல் பாடங்களை புரிந்து கொள்வதில் மற்றவர்களின் உதவியை பெற வேண்டியிருக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு உணவளிக்கவும். விருச்சிகம். நீங்கள் ஏதேனும் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்கும். இருப்பினும் சில காரணங்களால் நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் குரு மகராஜ் உங்கள் சந்திர ராசியின் 8வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இப்போது எந்த பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர் யாரும் உங்கள் வார்த்தைகள் அல்லது வேலைகளால் பாதிக்கப்படாமல் இருக்க குடும்பத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் கவனக்குறைவான தன்மை காரணமாக வேலை செய்யும் இடம் தொடர்பான சில முக்கியமான ஆவணங்களை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த வாரம் ஐடி, ஃபேஷன், மருத்துவம், சட்டம் மற்றும் உள்துறை வடிவமைப்பு துறைகளை படிக்கும் உங்கள் ராசியின் மாணவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் மனம் குழப்பமடையக்கூடும். இதன் காரணமாக உங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். பரிகாரம்: ஓம் பௌமே நமக என்று தினமும் 27 முறை உச்சரிக்கவும். தனுசு. இந்த வாரம் முழுவதும் ஓட்டுநர்கள் மிகவும் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். வருமானத்திற்கும் செலவுக்கும் இடையில் சமநிலையை பராமரிப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் ஏதேனும் பெரிய முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் எதையும் இறுதி செய்வதற்கு முன்பு உங்கள் குடும்பத்தினரின் கருத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் சொந்த முடிவு மட்டுமே சில சிக்கல்களை உருவாக்கக்கூடும். இது போன்ற சூழ்நிலையில் சிறந்த பலன்களை பெற குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கவும் இந்த ராசியைச் சேர்ந்த வணிகர்கள் இந்த வாரம் வேலை தொடர்பான தேவையற்ற பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே இப்போதே இந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு திடீர் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஓம் பிரகஸ்பதையே நமக என்று தினமும் 33 முறை உச்சரிக்கவும்.
மகரம். இந்த வாரம் வயதானவர்கள் தங்கள் உடல் நலத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். குரு உங்கள் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த காலம் உங்களை நிதி ரீதியாக வலிமையாக்கும். நீங்கள் பழைய முதலீட்டிலிருந்து பயனடைவது மட்டுமல்லாமல் நீங்கள் ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் அதை திருப்பி செலுத்த முடியும். நீங்கள் அல்லது குடும்பத்தில் யாராவது வெளிநாட்டில் குடியேற ஆர்வமாக இருந்தால் அதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்திலும் இருந்தால் இந்த வாரம் நீங்கள் இந்த வேலையில் முழுமையான வெற்றியை பெறலாம். சிறு தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரம் அரசாங்க துறையிலிருந்தோ அல்லது எந்த அரசு அதிகாரிகளிடமிருந்தும் அவர்களின் விருப்பப்படி சரியான ஆதரவு கிடைக்காது. நீங்கள் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு அவற்றை உங்கள் படிப்பில் பயன்படுத்தினால் நீங்கள் மட்டுமே மற்றவர்களை விட முன்னேற முடியும். குறிப்பாக எந்த நுழைவுத் தேர்வுக்கும் தயாராகி வருபவர்கள் புதிய நுட்பங்களை பின்பற்றி தங்கள் படைப்பு திறனை அதிகரிக்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை ஏழைகளுக்கும் உணவளிக்கவும். கும்பம். இந்த வாரம் ராகு உங்கள் ராசியின் லக்ன வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் மனநல பிரச்சனைகள் உங்கள் உடல் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடும். அதன் எதிர்மறை விளைவுகள் உங்கள் வேலை பகுதியை பாதித்து உங்கள் இலக்குகளிலிருந்து உங்களை திசை திருப்பக்கூடும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் எதிர்பார்க்காத சில எதிர்பாராத லாபத்தை திடீரென்று பெற வாய்ப்புள்ளது. நிலம் அல்லது சொத்து தொடர்பாக உங்கள் உறவினர்களுடன் உங்களுக்கு ஏதேனும் தகராறு இருந்தால் இந்த வாரம் அந்த நிலத்தை பெற்ற பிறகு குடும்ப சூழலில் மகிழ்ச்சி அலையை காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்தினருடன் ஒரு மத தலத்திற்கு சென்று பூஜை செய்யவும் திட்டமிடலாம். உங்கள் சந்திர ராசியின் ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். பரிகாரம்: ஓம் சனாய்ச்சாராய நமக என்று தினமும் 33 முறை உச்சரிக்கவும். மீனம். சனி பகவான் உங்கள் ராசியின் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் குடும்பத்தின் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். குரு மகராஜ் உங்கள் சந்திர ராசியின் நான்காவது வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் கிரகங்களின் நிலையை பொறுத்தும் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இந்த வாரம் உங்கள் பழைய மற்றும் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் துறையில் முன்னேற பல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த வாரம் நீங்கள் முன்பு இருந்ததை விட 2 மடங்கு கடினமாக உழைத்து தேர்வில் விரும்பிய பலன்களை பெறாமல் போகலாம். இது உங்கள் வீட்டில் உங்கள் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும். பரிகாரம்: 6 மாதங்கள் குரு பகவானை வழிபடுங்கள்.